செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் சென்னையில் நாளை நடைபெறவுள்ள முப்பத்தி ஒன்பதாவது தோல்பொருள் கண்காட்சி குறித்து தோல் ஏற்றுமதி கழகத்தின் நிர்வாக இயக்குநர் ஆர் செல்வம் ஆற்றிய உரை, இந்திய ஐரோப்பிய யூனியன் இடையிலான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தின் பலன்கள் குறித்து கல்வியாளர் கி ஸ்ரீனிவாசன் அளித்த தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. சென்னையில் முப்பத்தி ஒன்பதாவது தோல்பொருள் கண்காட்சி நாளை நடைபெறவுள்ளது. இதுகுறித்து தோல் ஏற்றுமதி கழகத்தின் நிர்வாக இயக்குநர் ஆர் செல்வம் அவர்கள் பேசுகையில்,
முப்பத்தி ஒன்பதாவது இந்திய சர்வதேச தோல் பொருட்கள் கண்காட்சி நாளை சென்னை வர்த்தக மையத்தில் நடைபெற உள்ளது. இதில் ஏறத்தாழ ஐம்பது நாடுகளிலிருந்து கண்காட்சியாளர்கள் பங்கேற்க உள்ளனர். ஏறத்தாழ நானூற்றி ஐம்பது கண்காட்சியாளர்கள், உள்நாட்டு வெளிநாட்டு கண்காட்சியாளர்கள் தங்களது பொருட்களை கண்காட்சிப்படுத்த உள்ளனர். இதில் மூலப்பொருட்கள், ரசாயன பொருட்கள் மற்றும் இயந்திரங்கள் போன்றவற்றை இதில் கண்காட்சிப்படுத்த உள்ளனர். இந்தியாவின் தோல் மற்றும் காலணி வர்த்தகத்துறை சிறந்த மேம்பாடு அடையும். இதில் பொதுமக்களும் அதிக அளவில் பங்கேற்றுக் கொண்டுள்ளனர். கடந்த ஆண்டு ஏறத்தாழ பன்னிரெண்டாயிரம் பொதுமக்கள் பங்கேற்றனர். இந்த வருடமும் அதே அளவில் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். தோல் மற்றும் காலணி பொருட்கள் துறையானது ஒரு மாபெரும் சமூக பொருளாதார மாற்றத்தை கொண்டு வந்துள்ளது. இந்த துறையில் அதிக வேலைவாய்ப்பு வழங்கி கொண்டுள்ளது. ஏற்றுமதியை அதிக ஊக்கப்படுத்துகிறது. மேலும் இந்தியாவில் அதிக காலணி உற்பத்திக்கும் இந்த துறை வழிவகை செய்கிறது. இவை அனைத்தும் இந்த கண்காட்சி மூலம் உறுதிப்படுத்தப்பட உள்ளது. இந்த கண்காட்சியில் பல்வேறு கருத்தரங்குகள் நடைபெற உள்ளன. அந்த கருத்தரங்குகள் இயற்கை சார்ந்த தோல் பொருட்கள் உற்பத்தியையும் காலணிகள் உற்பத்தியையும் பற்றி பேச உள்ளது. இந்த இதில் அனைவரும் பங்கேற்க அன்புடன் விழைகிறோம். குறிப்பாக தமிழ்நாடு வந்து இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டு காலணிகள் மற்றும் தோல் பொருட்களுக்கான அரசு பிரத்யேக கொள்கையை கொண்டு வந்தது. அந்த கொள்கையின் மூலம் பல்வேறு முதலீட்டாளர்கள் தென்கிழக்கு ஆசிய ஆசிய நாடுகளிலிருந்து தமிழ்நாட்டை நோக்கி வருகை வந்தனர். அவர்கள் ப செய்து கொண்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின்படி ஏறத்தாழ பனிரெண்டாயிரம் கோடி முதலீடுகள் இங்கு வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இதில் ஏறத்தாழ ஐந்து லட்சம் பேர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாவதற்கான வாய்ப்புகளும் உள்ளன. அவர்கள் செய்து கொண்ட ஒப்பந்தத்தின்படி பல்வேறு நிறுவனங்கள் தங்களது உற்பத்தியை முதலிலே ஆரம்பித்து விட்டன. குறிப்பாக திண்டிவனத்தில் பெங்தே நிறுவனமும் ஜேஆர் ஒன் நிறுவனம் ஷூ டவுன் நிறுவனம் பெரம்பலூரிலும் தனது உற்பத்தியை ஆரம்பித்து விட்டது. பணப்பாக்கத்தில் ஹாங்ஃபு என்ற நிறுவனமும், கள்ளக்குறிச்சியில் பாவச்சன் என்ற நிறுவனமும், அரியலூரில் ஃப்ரீ ட்ரெண்ட் டீன் ஷூஸ் என்ற நிறுவனமும் தங்களது உற்பத்தியை இந்த ஆண்டு இறுதிக்குள் தொடங்க உள்ளனர். மேலும் கரூரிலும் மற்றொரு நிறுவனம் தனது உற்பத்தியை தொடங்க உள்ளது. அத்துடன் பர்கூர் தருமபுரி மாவட்டத்திலும் ஒரு நிறுவனம் தனது காலணி தொழில் உற்பத்தியை தொடங்கியுள்ளது. இதன் மூலம் தமிழகத்தில் மிகவும் பின்தங்கிய பகுதியில் இந்த தொழிற்சாலைகள் அமைக்கப்பட்டு வேலைவாய்ப்பினை உருவாவதற்கு மிகுந்த பங்காற்றி கொண்டுள்ளது.
இந்திய ஐரோப்பிய யூனியன் இடையிலான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தின் பலன்கள் மற்றும் பட்ஜெட் தாக்கல் பற்றிய எதிர்பார்ப்புகள் குறித்து கல்வியாளர் கி ஸ்ரீனிவாசன் அளிக்கும் தகவல்கள்.
இந்த ஜிடிபி வந்து ஏழுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம். ஏன்னா வளர்ச்சியை குறிக்கக்கூடிய ஒரு விகிதம். ஏற்கனவே நம்மளுடைய மற்ற உலக நாடுகளுடன் ஒப்பிடும் பொழுது தமிழ்நாட்டினுடைய இந்தியாவினுடைய முதலடியாக பார்க்கும் பொழுது அந்த ஜிடிபி என்பது மிக அதிகமாக நல்ல வளர்ந்து வருகின்ற நாடுகளாக இருக்கின்றது. இதனால் வரையில் வளர்ந்து வரும் நாடாக இருந்தது, தற்பொழுது வளர்ந்த நாடாக மாறுகின்ற ஒரு நிலை காணப்படுகின்றது. கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு, அதாவது இருபத்தி ஏழாம் தேதி நமது நாட்டிற்கும் யூரோப்பியன் யூனியனுக்கும் இடையே வர்த்தக ஒப்பந்தமானது கையொப்பமிடப்பட்டது. அந்த வர்த்தக ஒப்பந்தத்தில் வந்து பார்க்கும் பொழுது நம்மளுடைய பெனிஃபிட்ஸ் வந்து ஏகமான பெனிஃபிட்ஸ். கிட்டத்தட்ட நம்மளுடைய இந்திய பொருட்கள், சந்தை பொருட்கள்ல நிறைய பொருட்களுக்கு வந்து நிறைய வரி விதிப்பு குறைக்கப்பட்டு யூரோப்பியன் நாடுகளில் வந்து ஏற்றுமதி செய்வதற்கான ஒரு சிறந்த ஒரு வாய்ப்பு வந்து உருவாக்கப்பட்டுள்ளது. அதே போல அங்கிருந்து வரக்கூடிய கனரக தொழில்கள் அதனுடைய அந்த நிகழ்வுகளுக்கும் நிறைய வரி விலக்குகளானது இந்தியாவில் வந்து உத்தேசிக்கப்பட்டுள்ளது. அதுவும் விலை உயர்ந்த தரம் உயர்ந்த கார்கள் போன்றவை வந்து விலை குறைவதற்கான சந்தை வாய்ப்புகள் வந்து குறைவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. அந்த விஷயத்துல ஒரு நல்ல விஷயமாக நான் இந்த வந்து பட்ஜெட்டுக்கு முன்பாகவே இந்த யூரோப்பியன் யூனியன் அக்ரிமெண்ட் நிலையில் உள்ளது. அதை வந்து கண்டிப்பாக அதனுடைய செயல்பாடுகள் அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய சாதாரண ஒரு ஏற்றுமதியாளருக்கு அது வந்து கிடைக்கும் என்கிற அந்த நம்பிக்கை வந்து எனக்கு இந்த பட்ஜெட்டில் வந்து நிதியமைச்சர் அவர்கள் தருவார்கள் என எதிர்பார்க்கின்றேன். அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து பார்க்கும்போது நம்மளுடைய இன்ஃப்ளேஷன் சொல்லக்கூடிய அதனுடைய பண வீக்க விகிதமானது மிக குறைவாக கொண்டு வந்திருக்கின்றோம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல இருந்து ஏழு சதவீதத்திற்கு மேலே இருந்த இன்ஃப்ளேஷன் ஆனது கிட்டத்தட்ட மூன்று சதவீதத்திற்கு கீழே வந்து கொண்டு வரப்பட்டுள்ளது. இது வந்து மிக அருமையானது. நம்மளுடைய பர்ச்சேசிங் பவர் அப்படின்னு சொல்லக்கூடிய வாங்குகின்ற திறனை வந்து அதிகரிக்கக்கூடியது. இதற்காகவும் நம்மளுடைய நிதியமைச்சர் தொடர்ந்து பாராட்டுப்பட்டு கொண்டிருக்கின்றார். அவர்களையும் இந்த நேரத்தில் பாராட்டுகின்றோம். அதே போல இந்த பட்ஜெட்டில் சாதாரண ஒரு இந்திய குடிமகனாக நான் எதை எதிர்பார்க்கிறேன் என்றால், நம்மளுடைய அடிப்படை கட்டமைப்பு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்லக்கூடிய அடிப்படை கட்டமைப்பு வந்து மாற்றப்பட வேண்டும். அதற்கு வந்து நிறைய தொகையானது செலுத்தப்பட்டு நிறைய விஷயங்களை இப்போ வந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். சாலை போக்குவரத்து, ரயில் போக்குவரத்து, உலகிலேயே அதிகமாக இருக்கும் வேகமாக செல்லக்கூடிய புல்லட் ரயில் போன்ற கட்டமைப்புகள் வந்து இந்தியாவில் வந்து உருவாக்கப்பட்டிருக்கின்றன. அந்த உருவாக்கப்பட்ட அந்த அமைப்புகளை வந்து தொடர்ந்து மேல் மேலும் மேம்படுத்துவதற்கு தக்கவாறு உள்நாட்டு கட்டமைப்பினை உயர்த்துவதற்காக அதற்கு தேவையான விஷயங்களை வந்து இந்த அரசு செய்யும் என்று எதிர்பார்க்கின்றேன். அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து என்ன அப்படின்னா, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மாதிரியே நமக்கு ஒன்று டிஃபென்ஸ் செக்டர் காரிடார்னு சொல்லக்கூடிய அந்த டிஃபென்ஸ் காரிடாரில் நம்மளுடைய நாட்டை வந்து பாதுகாப்பதற்காக ஒரு காலத்தில் வந்து ஒரு வாரத்திற்கு மேல் எங்களிடம் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையிலிருந்து தற்பொழுது உலகத்திற்கே ஆயுதங்களை வந்து விற்பனை செய்யக்கூடிய அளவிற்கு நம்ம வந்து உருவாக்கிட்டு இருக்கின்றோம். அந்த அளவிற்கு நம்மளுடைய வளர்ச்சியானது இருக்கின்றது. அந்த வளர்ச்சியும் தொடர்ந்து sustained growth, it should be a sustained க்ரோத்தாக இருக்கணும். It should not be an inflational, but it should be a sustained க்ரோத்தாக இருக்கணுங்கிற அளவுக்கு அதுக்கும் வந்து அதில் வந்து முயற்சி செய்து அதற்கு தேவையானவற்றையும் நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள் தருவார்கள் என எதிர்பார்க்கின்றேன்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள்.
உத்தரப்பிரதேச மாநிலம் ஏட்டா மாவட்டத்தில் உள்ள பட்னா பறவைகள் சரணாலயம் மற்றும் குஜராத் மாநிலம் கட்ச் மாவட்டத்தில் உள்ள சாரி தண்ட் ஆகிய இரு ஈர நிலங்களும் சர்வதேச முக்கியத்துவம் வாய்ந்த ராம்சர் ஈர நிலங்கள் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளதாக மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் பதிவிட்டுள்ள கருத்தில், உலக ஈரநில தினம் வரும் திங்கட்கிழமை கொண்டாட இருக்கும் நிலையில் நாட்டின் ராம்சர் ஈரநில வலையமைப்பில் மேலும் இரண்டு புதிய ஈரநிலங்கள் சேர்க்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் நாட்டின் ஈரநிலங்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இருபத்தி ஆறாக இருந்த நிலையில் தற்போது தொன்னூற்றி எட்டாக உயர்ந்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த அறிவிப்பு இயற்கை பாதுகாப்பு மற்றும் உயிரின பல்வகைமையை பாதுகாப்பதில் இந்தியா உலக அளவில் எடுத்துள்ள முக்கிய பங்கினை உறுதிப்படுத்துவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த இரண்டு ஈரநிலங்களும் நூற்றுக்கணக்கான பறவை இனங்கள் தங்குமிடமாக விளங்குவதாகவும் திரு பூபேந்தர் யாதவ் குறிப்பிட்டுள்ளார். இந்தியா அமெரிக்கா இடையேயான வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தை இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் தனியார் நாளிதழுக்கு அளித்த பேட்டியை சமூக வலைதளத்தில் அவர் பகிர்ந்துள்ளார். உலகளாவிய வர்த்தகத்தில் தனிமைப்படுத்திக் கொண்டு எந்த நாடும் வளர முடியாது என கூறியுள்ளார். பரஸ்பர நன்மையை அடிப்படையாக கொண்ட ஒப்பந்தங்களே எதிர்கால வளர்ச்சிக்கான அடித்தளம் என்றும் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். இந்தியா அமெரிக்கா இடையே இந்த வர்த்தக ஒப்பந்தம் நிறைவேறும் பட்சத்தில் முதலீடு, ஏற்றுமதி, தொழில்நுட்ப ஒத்துழைப்பு போன்ற துறைகளில் புதிய வாய்ப்புகள் உருவாகும் என்றும் அவர் கூறினார். நாட்டின் தற்போதைய நான்கு டிரில்லியன் டாலர் பொருளாதார அளவு இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் முப்பது டிரில்லியன் டாலராக வளர்வதற்கான பாதையில் இந்த ஒப்பந்தம் முக்கிய பங்காற்றும் என திரு பியூஷ் கோயல் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.